الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه أربعين النووية، باب الشفاعة. قال الله تعالى: من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها. ونبي موسى الأشعري رضي الله عنه قال: قال كان النبي صلى الله عليه وسلم إذا أتاه طالب حاجة أقبل على جلسائه فقال: اشفعوا توجروا ويقضي الله على لسان نبيه ما أحب. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு பரிந்துரை செய்தல், சிபாரிசு செய்தல். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை சூரத்து நிசாவுடைய 85வது வசனத்தில் கூறுகின்றான், அழகிய பரிந்துரையை ஒருவர் செய்தால் அதிலிருந்து நற்கூலியை அவருக்கும் ஒரு பங்கு உண்டு என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தம் தேவை வேண்டியவராக யாரேனும் ஒருவர் வந்தால் தன்னிடம் உட்கார்ந்து இருப்போரை முன்னோக்கி, தோழர்களே, நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள், நற்கூலி கொடுக்கப்படுவீர்கள். அல்லாஹ் தன் நபியின் நாவின் மூலம் தான் விரும்பியவரதை பூர்த்தி செய்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த தலைப்பின் கீழ் பரிந்துரை செய்வதும் சிபாரிசு செய்வதும் ரெக்கமெண்ட் செய்வதும் என்ற விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். ரெக்கமெண்ட் செய்வது என்று சொல்லும் பொழுது, பரிந்துரை செய்யும் பொழுது இரண்டு விஷயம் அங்கு ஏற்படும். ஒன்று, பரிந்துரை செய்யக்கூடிய விஷயம் ஒருவருக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அல்லது இரண்டாவது விஷயம், அவருக்கு அவர் இருக்கக்கூடிய அந்த இன்னல், இருக்கக்கூடிய சிரமத்திலிருந்து அவரை அகற்றக்கூடியதாக இருக்கும். இதற்கு தான் ஜல்புல் மன்ஃபா தஃப்உல் மதர்ரா என்று சொல்லப்படும். ஒன்று, ஒரு நன்மையை திரட்டி தரும் உங்களுடைய பரிந்துரை மூலமாக, அல்லது அவர் இருக்கக்கூடிய சிரமத்தை அதை உணர்ந்து அவருக்கு பரிந்துரை செய்யும் பொழுது அந்த சிரமத்திலிருந்து அவர் விடுபெறுவார். இந்த பரிந்துரை செய்வதற்கு மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு ஆற்றலை கொடுத்திருக்கின்றான், நமக்கு பேச்சாற்றலை அல்லது பலத்தை அல்லது ஒரு இன்ஃபுளுன்ஸை கொடுத்திருக்கின்றான் என்றால், நம்மால் என்னுடைய பேச்சை கொண்டு சிலர் அந்த பேச்சை கண்ணியம் கொண்டு என்ன செய்வார்கள், ஏதோ ஒரு உதவி செய்வார்கள் என்று இருக்கும் பொழுது அதை நாம் பின் வைக்கக்கூடாது, முன் நாம் அதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம மற்றவர்களுக்கு உதவுவதற்காக பரிந்துரை செய்வது என்பது இதுவும் ஒரு கூலியாக இருக்கின்றது, இதுவும் ஒரு நன்மையாக இருக்கின்றது. ஒரு முஸ்லிமுக்கு தேவை என்று வரும் பொழுது அது நம்மால் முடியும் என்றால் நாம் அதை செய்ய வேண்டும். அதில் நாம் பார்க்கும் பொழுது சில வகையான பரிந்துரை இருக்கின்றது. ஒன்று, முதல் பரிந்துரை ஷஃபாஅத்துல் முஹர்ரமா, ஹராமான விஷயத்திற்கு பரிந்துரை செய்வதும் தடுக்கப்பட்ட விஷயத்திற்கு பரிந்துரை செய்வது என்பது கூடாது. எக்காரணத்தை கொண்டும் ஒரு தவறை செய்வதற்காக பரிந்துரை செய்வது என்பது அங்கு அனுமதிக்கப்படவில்லை. மார்க்கத்தில் அதற்கு அனுமதியே கிடையாது. எடுத்துக்காட்டாக ஒருவர் மீது அவர் குற்றம் செய்தார், அந்த குற்றத்திற்கு தண்டனை பெறுவது என்பது நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அந்த தண்டனையிலிருந்து அவரை விடுவிப்பதற்காக என்ன செய்யப்படுகின்றது? பொய் சாட்சியோ பொய் பரிந்துரையோ செய்து அவரை மட்டும் அந்த தண்டனையிலிருந்து அகற்றுவது என்ற முயற்சி செய்வது அல்லது அதற்கு பரிந்துரை செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இம்ராத்துல் மக்சூமியா குலத்தை சார்ந்த ஒரு பெண் திருடிவிட்டாள். அப்போ அவள் அந்த கோத்திரம் என்பது மிகவும் ஒரு சிறந்த ஒரு கோத்திரமாக காணப்பட்டது. இப்போ ஒரு பெண் மக்சூமியாவுடைய பெண்ணுடைய கை வெட்டப்படும் என்பது இது அந்த ஒட்டுமொத்த அந்த குலத்திற்கே ஒரு அவமானம்தான். ஆக என்ன செய்தார்கள்? உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு மிகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நேசிக்கக்கூடிய சஹாபாக்களில் ஒருவர். அவரிடம் சென்று நீங்க இந்த கைவெட்டக்கூடிய விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை செஞ்சு இவங்களுக்கு இந்த தண்டனை வேண்டாம் என்று சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது அவருக்கு ரொம்ப நிர்பந்திக்க செய்யப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். சரி, இவங்களுடைய பேச்சை கேட்பாங்க என்று இவர்கள் சென்று இதற்கு பரிந்துரை செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் அடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கோபம் அடைந்து அத்தஷ்ஃபஉ பிஹத்தி மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய நிர்ணயிக்கப்பட்ட அந்த தண்டனைக்கு அதை விளக்குவதற்காக நீ என்னிடம் பரிந்துரை செய்கின்றாயா என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியாக அந்த புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லவ் சரகத் ஃபாத்திமா பின்த் முஹம்மத் லகதஅது யதஹா. இந்த திருடியது ஃபாத்திமா முஹம்மதுடைய மகளாக இருந்தாலும் சரி, அவளுடைய கையை நான் வெட்டியே இருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் பரிந்துரை செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார். அப்போ முதல் விஷயம் ஹராமான தடுக்கப்பட்ட விஷயம், மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களின் பரிந்துரை செய்வது என்பது கூடாது. இரண்டாவது வகை பார்க்கும் பொழுது ஷஃபாஅ, குறிப்பாக ஒரு பாவம் செய்வதற்காக பரிந்துரை. ஒருவர் பாவம் செய்ய வேண்டும், அதற்கு இவர் பரிந்துரை வந்து செய்யுங்க என்று சொல்றார். வட்டியை வாங்குறாரு, வட்டியை வாங்க போறாரு, லோனு வாங்க போறாரு, இவருடைய பேச்சு கேட்கப்படாது, நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா ஏதாவது ஏற்பாடு செஞ்சிடலாம் என்று என்ன செய்யறாங்க, வட்டிக்காக அல்லது அந்த ஹராமான விஷயத்தை செய்வதற்காக இவருக்கு உதவி செய்கிறார். அல்லது மார்க்கம் தடுக்கப்பட்ட விஷயம், சிகரெட் வாங்குறதோ அல்லது இது மாதிரி விஷயங்கள், நான் போனால் எனக்கு கிடைக்க மாட்டேது, நீ கொஞ்சம் வந்து ஏதாவது பேச்சுவார்த்தை செஞ்சு செய்யுங்க, ஏதோ விலை குறைக்கும் என்று இப்படி என்று சொல்லும் பொழுது இதுவும் தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய முடியாது, பரிந்துரை செய்ய முடியாது. இந்த பரிந்துரை கூலியை பெற்றுத்தராது, மாறாக பாவம் தான் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. மூன்றாவது பரிந்துரை தான் பொதுவாக அனுமதிக்கப்பட்ட விஷயம். ஒரு சகோதரனுக்கு தேவை என்று இருக்கும் பொழுது, கஷ்டமான நிலை இருக்கு, நம்மால் அவருக்கு எந்த ஒரு உதவி செய்ய முடியாது என்றால், ஆனால் இன்னாரிடம் பரிந்துரை செய்தால் அவருக்கு ஏதோ ஒரு பலன் போய் சேரும் என்று இருக்கும் பொழுது நாம் அதை செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதில் நமக்கு நன்மை உண்டு, அதற்கு அல்லாஹு தஆலாவிடம் கூலி இருக்கின்றது. அதுதான் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இஷ்ஃபஉ தூஜரு, நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள், ஒருவரிடம் நீங்கள் ரெக்கமெண்ட் செய்யுங்க, அல்லாஹ்விடம் அதற்குரிய கூலியை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கும் தன்னுடைய உம்மத்திற்கும் இவங்க வலியுறுத்தினார்கள். இப்போ இங்கு அதனால்தான் மையிஷ்ஃபா ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுன் லஹு நஸீபு மின்ஹா என்று அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, யாரு நல்ல விஷயத்திற்காக நன்மைக்காக பரிந்துரை செய்கின்றார்களோ அவர்களுக்கும் அதில் ஒரு பங்கு நன்மை உண்டு என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கின்றான். இப்போ இந்த ஹதீஸிலும் இந்த தலைப்பிலும் ஒரு ஹதீஸு வந்தது. ஆக பரிந்துரை செய்யக்கூடிய விஷயம், பரிந்துரை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும் பொழுது முடிந்த வரைக்கும் நாம செய்ய வேண்டும். அது நடக்கின்றதோ அல்லது நடப்பது கிடையாது என்று அது அப்பாற்பட்டது. நம்மால் சரி இன்னாரிடம் சொன்னா நடக்கும் என்று இருந்தால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அது ஏற்படாவிட்டால் அது நமது கிடையாது. ஏன்னா நாம நம்முடைய முயற்சி ஒரு தோராயமாக தான் நாம என்ன செஞ்சோம், சரி இவரிடம் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலாம், இப்ப அவங்க கொடுக்கல அல்லது ஏதாவது அந்த விஷயங்கள் என்ன அகற்றலைன்னா என்ன செய்ய முடியாது, யார் பரிந்துரை என்னங்க நீங்க பரிந்துரை செஞ்சீங்க ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை என்று கூட அந்த விஷயத்தை நாம் செய்யக்கூடாது. நாம் முடிந்தவரை செய்ய வேண்டும். அல்லாஹ் யாருடைய பரிந்துரை கொண்டு அவன் பலனையும் நலனையும் ஏற்படுத்துவானோ அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டத்தின் பிரகாரம் ஏற்படும். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரையில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணற்ற பரிந்துரைகள் கொடுக்கப்படும். மறுமை நாளில் மக்களுடைய அந்த அவதி நிலையையும் அந்த மிக சிரமமான நிலையை அகற்றுவதற்காகவும் பரிந்துரை செய்வார்கள். அதே போல சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு செல்வதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை செய்வார்கள் இன்ஷா அல்லாஹ். ஆக அல்லாஹ் தஆலா நமக்கு அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார் என்றால் முடிந்த அளவுக்கு அதை நாம் பயன்படுத்திக் கொண்டு அல்லாஹ்விடம் நற்கூலியை பெற்றுக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.